ஞானகுரு அவர்கள் ஏற்கனவே அகஸ்தியன் துருவனாகும் பொழுது தன்னுடைய 5வது வயதில் பெற்ற உன்னதமான சக்திகளை நாம் பெறுவதற்கு ஏற்கனவே பல உபதேசங்களை கொடுத்துள்ளார்கள். மீண்டும் அகஸ்தியன் தன் இளமை பருவத்திலே குழந்தை பருவத்திலே பெற்ற ஆற்றல்களை பெறுவதற்கு இந்த உபதேச வாயிலாக மீண்டும் சில உன்னதமான உணர்வுகளை கொடுக்கின்றார்கள். அது ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் பொழுதெல்லாம் கண்ணின் நினைவை புருவ மத்திக்கு கொண்டு வர வேண்டும். ஈஸ்வரா ஈஸ்வரா என்று சொல்லும் பொழுதெல்லாம் உயிரான ஈசனை எண்ணி நாம் எந்த சக்தியை பெற வேண்டும் என்று எண்ணி ஏங்குகின்றோமோ அது உயிரோடு ஒன்றி ஏங்கி அதை பெற வேண்டும். அப்படி ஏங்கினால் நல்ல முறையில் அந்த சக்திகள் பதிவாகும். ஏனென்றால் இந்த தியானத்திலே இந்த ஏக்கம் மிகவும் அவசியம் தேவைப்படுகின்றது. எந்த சக்தியை பெற வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோமோ அதை ஏங்கி பெற வேண்டும். அப்படி ஏங்கி பெற்றால் அது நல்ல முறையிலே உனக்குள் பதிவாகும் அப்பா என்று ஞானகுரு உணர்த்துகின்றார்கள். அகஸ்தியர் பிறந்த பின்பு குழந்தை பருவத்திலே தரையிலே அவர் மல்லாந்து படுத்திருக்கின்றார். ஆனால் விண்ணை நோக்கி அவர் உற்று பார்க்கின்றார். அவர் பார்க்கும் பொழுது பல அதிசயங்களை அவர் காணுகின்றார். அதையெல்லாம் ஏனென்றால் அந்த அகஸ்தியன் வாழ்ந்த காலத்திற்கே நம்மை அழைத்து சென்று அந்த குழந்தை பருவத்தில் அவர் எப்படி தரையிலே படுத்திருப்பார், விண்ணுலக ஆற்றலை அவர் எவ்வாறு உற்று பார்த்தார் என்று அங்கே நினைவுகளை அங்கே அழைத்து சென்று அந்த சக்தியெல்லாம் பெற வேண்டும் என்று இப்பொழுது முதல்ல சொன்ன மாதிரி அதை ஏங்கி அகஸ்தியன் குழந்தை பருவத்திலே பெற்ற அந்த உயர்ந்த சக்திகள் நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று ஏங்கும்படி செய்கின்றார். ஏனென்றால் அவருடைய தாய் கருவிலே அவர் இருக்கும் பொழுது எவ்வளவோ உன்னதமான சக்திகளை அவர்கள் பெற்றார்கள். அது அனைத்துமே கருவிலேயே அவர்களுக்குள் விளைந்தது. விஷமான அணுக்கள் தங்களை அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்ள பல பச்சிலைகளையும் மூலிகளையும் அகஸ்தியனுடைய தாய் தந்தை தன் உடலிலே அரைத்து பூசிக்கொண்டார்கள். அந்த மணம் அவர்கள் உடலிலிருந்து வெளிப்படும் பொழுது உடலிலிருந்து வெப்பத்தால் மற்ற உயிரினங்கள், விஷ ஜந்துகள், கொசுக்களோ பூச்சிகளோ இந்த மணத்தை நுகரும் பொழுது அவையெல்லாம் இவர்களை அணுகாது இருந்தது. அதே சமயத்தில் சூரியனையும் கண்கூசாது இவர்கள் உற்று பார்க்கின்றார்கள். அதனுடைய செயலாக்கங்களை அது வெளியிலிருந்து வரக்கூடிய சக்திகளை அது மோதி எவ்வாறு விஷங்களை பிரிக்கிறது என்பதை அவர்கள் பார்க்கின்றார்கள். ஒளிக்கதிர்களாக மாற்றுவதையும் பார்க்கின்றார்கள். அது பிரிக்கப்பட்ட விஷத்தின் தன்மையில் வெப்பகாந்தங்கள் கவர்ந்து பிரபஞ்சத்தில் பரவிக் கொண்டிருப்பதையும், ஏனென்றால் இந்த விஷ முறிவு முலாம்களை பூசியதால் அவர்களுக்கு இது பார்க்கக்கூடிய தகுதியாக அவர்கள் பெறுகின்றார்கள்.
அவர்கள் கண்வழி பெறும் இந்த உணர்வுகள் உடலிலே பதிவானாலும் கருவிலே வளரக்கூடிய அகஸ்தியனுக்கு தாய் ரூபத்திலே இது பதிவாகின்றது. அது வளர்ச்சி பெற்ற பின் அகஸ்தியன் பிறந்த பின்பு தாய் எதையெல்லாம் அந்த கருவுற்ற காலத்தில் நஞ்சை வென்றிடும் உணர்வு கொண்டு உற்று பார்த்ததோ அதையெல்லாம் தரையில் மல்லாந்து படுத்திருக்கும் பொழுது தாய் சுவாசித்ததை, தாய் கண்டதை, இந்த சூரியனுடைய இயக்கங்களை இந்த குழந்தையும் பார்க்கின்றது. ஆக நட்சத்திரங்களிலிருந்து வெளிப்படுவதை, மற்ற கோள்கள் கவர்ந்து அலைகளாக அது வருவதை சூரியன் தனக்குள் கவர்ந்து அந்த விஷத்தை பிரிப்பதையும் ஒளிக்கதிராக மாற்றி அமைப்பதையும் இந்த குழந்தை பார்க்கின்றது. ஆனால் சொல்லத் தெரியவில்லை, சொல்லவும் முடியவில்லை. ஆனால் சிரித்து கொண்டே அந்த குழந்தை பார்க்கின்றான் என்று ஞானகுரு அக்காலத்தில் நடந்த நிகழ்ச்சிகளை குருவழியில் அவர் கண்டதை நமக்குள் பதிவு செய்கின்றார். ஆக அந்த குழந்தை பருவத்திலே தரையிலே மல்லாந்து படுத்திருக்கும் பொழுது அகஸ்தியன் கண்ட உணர்வுகளை நாமும் பெறுவதற்குத்தான் இதை உணர்த்துகின்றார். ஆனால் அந்த குழந்தை தனியாக அது அங்கே படுத்திருந்தாலும் கூட அந்த அருகிலே கொசுவோ விஷ வண்டுகளோ மற்ற விஷ ஜந்துகளோ எவைகளும் அருகில் வருவதில்லை. இவன் உடலிலிருந்து வெளிப்படக்கூடிய மணங்கள் என்னால் தாய் கருவிலே அந்த உணர்வு அவர் ரத்தத்தின் வழி உடலில் அணுக்களாக விளைந்ததால் இவன் உடலிலிருந்து வெளிப்படக்கூடிய நஞ்சை முறித்திடும் அந்த மணங்கள் இவன் உடலிலிருந்து வெளிப்படும் பொழுது அந்த வண்டுகளோ பூச்சிகளோ அருகிலே வந்தாலும் மயங்கி விடுகின்றது. மற்ற மிருகங்களும் இதை நுகரும் பொழுது அவைகளுக்கு ஒரு எதிர்நிலையாகி மயக்கம் கொண்டு வரும் பொழுது இந்த மயக்கத்திற்காக அஞ்சி அவைகளெல்லாம் விலகி சென்று ஓடுகின்றது. குழந்தை உடலிலிருந்து நிகழ்த்தக்கூடிய இந்த நிலைகளை தாய் தந்தையரும் அதிசயமாக உற்று பார்க்கின்றார்கள். அவர் உடலிலே அந்த முலாம்களை பூசினால்தான் மிருகங்கள் அஞ்சி ஓடுகின்றது. ஆனால் இந்த குழந்தை உடலிலே எதுவும் பூசவில்லை. ஆனால் இவன் உடலிலிருந்தே அந்த மணங்கள் வெளிப்படுகின்றது. அந்த மணங்களை சுவாசிக்கக்கூடிய மற்ற மிருகங்களும் பூச்சிகளும் விலகிச் செல்வதை தாய் தந்தை உற்று பார்க்கும் பொழுது இவன் கடவுளின் பிள்ளை, கடவுளின் அவதாரம் என்றே அக்கால நிலையில் கொண்டு எண்ணி இயங்குகின்றார்கள். ஏனென்றால் ஞானகுரு இங்கே மீண்டும் நமக்கு நினைவுபடுத்துகின்றார். அந்த அகஸ்தியன் கண்ட அவன் உடலுடன் ஒன்றியே நான் உங்களை அங்கேயே அழைத்துச் செல்கின்றேன். பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு அகஸ்தியன் வாழ்ந்த காலத்திற்கே அழைத்துச் செல்கின்றேன். இந்த உணர்வுகள் உங்களுக்குள் நல்ல முறையில் பதிவாகும். இந்த நினைவுடன் மீண்டும் தியானிக்கும் பொழுது அகஸ்தியர் கண்டதை நம் பூமியில் பதிந்துள்ள அந்த அகஸ்தியன் உணர்வுகளை நீங்களும் நுகர்ந்து அதை நீங்களும் காண முடியும். என் குரு காட்டினார், அதைத்தான் உங்களுக்குள் பதிவு செய்கின்றேன். நீங்களும் நுகர்ந்து உங்களாலும் இதை காண முடியும். அந்த அகஸ்தியனுடைய அருளாற்றல்களை உங்களுக்குள் வளர்த்துக் கொள்ள இது நிச்சயம் உதவும் என்பதற்கு இதை பதிவு செய்கிறேன் என்று அகஸ்தியர் உணர்வுகளை, இளமை பருவத்தில் பெற்ற உணர்வுகளை நாம் எல்லாம் பெறுவதற்காக ஞானகுரு நமக்கு இத்தகைய அதிசயமான உன்னதமான உபதேச கருத்துக்களை குரு வழியில் நமக்கு பதிவு செய்கின்றார்கள். இதையெல்லாம் நாம் எண்ணி ஏங்கினோம் என்றால் அகஸ்தியன் அவர் பெற்ற அவர் துருவனான துருவ மகரிஷியான துருவ நட்சத்திரமான இன்று வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் அகண்ட அண்டத்தையே தனக்குள் வரக்கூடிய எதையுமே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியாக பேரருள் பேரொழியாக சுழன்று கொண்டிருக்கும் அந்த உயர்ந்த சக்திகளை நாம் இன்று மனிதனாக வாழக்கூடிய காலத்தில் அதை பெறக்கூடிய தகுதியாகத்தான் இதை நமக்கு பதிவு செய்கின்றார். அது ஞானகுரு நமக்கு உபதேசித்த வழிப்படி அகஸ்தியன் வாழ்ந்த காலத்திற்கு நம் நினைவை செலுத்துவோம். அவர் தரையில் மல்லாந்து படுத்திருக்கும் பொழுது எதையெல்லாம் கண்டாரோ நுகர்ந்தாரோ தனக்குள் அதை வெளிப்படுத்தினாரோ, சொல்லால் அல்ல மூச்சால் வெளிப்படுத்தினாரோ, இந்த பூமியில் அதையெல்லாம் படர்ந்திருக்கின்றது. அதை நினைவு கொண்டு நீங்கள் எடுத்து குவித்து சுவாசியுங்கள். உங்கள் உயிருக்குள் அதை சேமியுங்கள். உங்கள் உடல் உறுப்புகள் உருவாக்கிய அணுக்களுக்கு அகஸ்தியன் பெற்ற உணவுகளை உணவாக கொடுத்து அகஸ்தியனை போன்ற உன்னதமான உயர்ந்த ரிஷியாக மகரிஷியாக மகா ஞானியாக நீங்கள் வர வேண்டும். அதற்குத்தான் குரு வழியில் இதை பதிவு செய்கிறேன் என்று ஞானகுரு நமக்கு இதை உணர்த்துகின்றார்கள்.